PTN cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களோட திரைப்படங்களில் டாப் 10 திரைப்படங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக இவரோட திரைப்படங்கள் எல்லாமே டாப் 10 கொடுக்குறோம். அந்த அளவுக்கு பிரமாதமான டாப் 1ல் இருக்க திரைப்படம் என்ன திரைப்படம் என்று வரிசையாக நம்ம பார்க்கலாம். 10வது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் எங்க மாமா. 1970ஆம் ஆண்டு ஏசி திரு லோகச்சந்திர இயக்கத்தில் வெளிவந்தது. எம்.எஸ். விஸ்வநாதன் இசையில் இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், ஜெயலலிதா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. எங்க மாமா என்ற ஒரு கதாபாத்திரம் சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் இருக்க பாடல் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய ஒரு அருமையான ஒரு கதைகளம் கொண்ட ஒரு திரைப்படம் தான் எங்க மாமா என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் ஒரு நல்ல வரவேற்பு பெற்ற ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. நடிகர் திலகம் காம்போவும் ஜெயலலிதா காம்போவும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பொதுவாக இந்த திரைப்படத்தில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கோணத்தில் காமிச்சிருப்பாங்க. எங்க மாமா திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி இதில் இருக்க பாடல் தான் மிக அருமையான பாடல்கள் கொண்ட ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக எங்க மாமா திரைப்படம் அமைந்தது. இந்த திரைப்படமும் நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அதனால தான் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம டாப் 10ல் வச்சுருக்கேன். பொதுவாக பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படம் ஓடலை, நிறைய பேர் ஏதாவது கருத்துக்கள் சொல்லலாம். குறிப்பாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளோட கவுண்டிங்கில் டாப் 10ல் இந்த திரைப்படத்தை நம்ம பார்க்குறோம். டாப் 9ல் இருக்க போகிற திரைப்படம் தான் முதல் மரியாதை. 1985ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம். பாரதி ராஜா இயக்கத்தில் இளையராஜா இசையில் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், ராதா, சத்யராஜ் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தோட கதைகளம் எல்லாமே ஒரு குதூகலம் போல தான் அமைந்திருக்கும். ஒரு வயதான முதியோருக்கு ஒரு இளம் பெண்ணை திருமணம் செய்து வச்சு அந்த கதைகளமாக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் சரியாக போகாதுன்னு தான் எல்லாருமோட எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அந்த திரைப்படம் திரையரங்கில் சக்க போடு போட்டு 200 நாள் ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைந்தது. சூப்பர் ஹிட் திரைப்படமாக. எட்டாவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் உத்தமன். இந்த திரைப்படம் 1976ஆம் ஆண்டு வி.சி. ராஜேந்திர பிரசாத் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் கே.வி. மகாதேவன். இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம், மஞ்சுளா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ஒரு குடும்ப கதாபாத்திரம் கொண்ட ஒரு சூப்பர் திரைப்படம் தாங்க இந்த திரைப்படமும். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே தன்னோட குழந்தையை இது பண்ணிடுவாங்க. அந்த குழந்தை தன் தாய் தந்தையை தேடி வரும். இதில் இருக்க பாடல் எல்லாமே சூப்பரான ஒரு ஹிட்டு. சோகம், அதை தொடர்ந்து லவ் எல்லாம் கலந்த பாடலாக இந்த திரைப்படமும் அமைந்தது. உத்தமன் திரைப்படம் திரையரங்கில் பார்த்தீங்கன்னா 200 நாள் ஓடி ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். தாறுமாறாக வசூலையும் கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம் தான். ஏழாவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் பாவ மன்னிப்பு. 1961ஆம் ஆண்டு ஏ. பீம் சிங் இயக்கத்தில் வெளிவந்தது. விஸ்வநாத ராமமூர்த்தி இசையில் இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம், சாவித்திரி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பாவ மன்னிப்பு என்கிற அளவுக்கு இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குடும்ப கதாபாத்திரம் கொண்ட ஒரு அன்பு கலந்த ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படமும் அமைந்தது. இந்த திரைப்படமும் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ரசிகர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் ஒரு நல்ல வரவேற்பாக அமைந்த திரைப்படம் தான் பாவ மன்னிப்பு.
ஒவ்வொரு ரசிகருக்கும் ஏற்றால் போல ஒவ்வொரு திரைப்படமும் அமையும். அதுபோல் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நடிகர் திலகம், ஜெமினி கணேசன் போன்ற பல ரசிகர் பட்டாளங்கள் நடிஞ்சாலும் படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கதைகளம் என்பது ஒரு சூப்பராக அமைஞ்சிருக்கும். இந்த திரைப்படத்தோட பாடலும் சரி, படமும் வேற லெவலில் கொண்டு போய் ரசிகர் மத்தியில் நீங்காத நினைவாக அமைந்த திரைப்படம் தான் பாவ மன்னிப்பு. மிகப்பெரிய ஒரு வெற்றியாகவும் இந்த திரைப்படமும் அமைந்து தியேட்டரில் நல்லா ரன்னிங் ஆச்சு. அதனைத் தொடர்ந்து ஆறாவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் வீரபாண்டியன் கட்டபொம்மை. 1959ஆம் ஆண்டு VR Pantulu இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் ராமநாதன். இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம், பத்மினி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. வீரபாண்டி கட்டபொம்மன் என்கிற ஒரு கதாபாத்திரத்திற்கு ஏற்றார் போல நடிக்கக்கூடிய ஒரு நடிகர் யார் என்றால் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மட்டும்தான். மற்ற நடிகரை பொறுத்த வரைக்கும் நடிச்சிருந்தா இந்த திரைப்படம் ஓடி இருக்குமான்னு தெரியாது. அந்த அளவுக்கு தன்னோட உடை பாவனைகள், தன்னோட நடையும் கம்பீரமாக காட்டி தன்னோட வசனத்தை வெளிப்படுத்தி இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா அந்த சமயத்திலே பிரமாதமாக கிட்டத்தட்ட 27 வாரங்கள் திரையரங்கில் ஓடி நல்ல வசூல் ரீதியாகவும் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக தான் அமைந்தது வீரபாண்டியன் கட்டபொம்மை. தன்னோட வசனங்களாக இருக்கட்டும், தன்னோட பேச்சாற்றலாக இருக்கும், சிறப்பாக பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ரசிகர்களிடம் நீங்காத இடம் பிடிச்ச வீரபாண்டியன் கட்டபொம்மை திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. ரசிகர் மனதில் ஒரு ஆதார நினைவாக சூப்பரான ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படம். இந்த திரைப்படம் வசூல் ரீதியாக நல்ல வெற்றி. அதனைத் தொடர்ந்து ஐந்தாவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் பாசமலர். 1961ஆம் ஆண்டு பீம்சிங் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் ஜெமினி கணேசன், நடிகர் திலகம், சாவித்ரி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை ஒரு பாச பிணைப்புகள் எப்படி இருக்க வேண்டுமோ என்பதுதான் அண்ணன் தங்கச்சியோட பாசங்கள். அந்த பாசத்தில் தான் பார்த்தா ஜெமினி கணேசன் அவர்களை தன்னோட தங்கைக்காக திருமணம் பண்ணி கொடுத்துருப்பாரு. அதற்கு அவர் படும் கஷ்டங்களாக இருக்கட்டும், அவர் படும் நஷ்டங்களாக இருக்கட்டும், இது கண் விழி தெரியாத அளவுக்கு இந்த திரைப்படத்தில் அந்த அளவுக்கு பாச பிணைப்புகளாக நடிச்சிருக்கும். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்களை நல்ல வசூலை கொடுத்தது, நல்ல வெற்றியாக கொண்டாடப்பட்டது 200 நாள். அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி பாடலிலும் சரி படத்திலேயும் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அன்பின் சிறந்த ஒரு பாச மலராக அமைஞ்சது. மக்கள் மத்தியிலும் ரசிகர் மத்தியிலும் நீங்காத இடம் பிடித்து தேட்டர்லையும் சூப்பராக ஓடின ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக பாசமலர் திரைப்படம் அமைந்தது. பொதுவாக ஒரு அண்ணன் தங்கச்சி ஒரு பாச சென்டிமெண்ட் விழுந்து விழுந்து சிரிக்கிறதை விட அழுகிற சென்டிமெண்ட்டான ஒரு திரைப்படத்தை பாசமலர் திரைப்படத்தை நம்ம உட்கார்ந்து பார்க்கலாம். அந்த அளவுக்கு அருமையான திரைப்படம் பாசமலர் திரைப்படம். அடுத்த திரைப்படமாக நான்காவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் திருவிளையாடல். 1965ஆம் ஆண்டு AB Nagarajan இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு கவி மகாதேவன் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சாவித்திரி, நடிகர் திலகம் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் சிவன் தோற்றத்தில் இருந்திருந்தாலும் ஒரு அழகான தோற்றத்தில் நடிகர் திலகம் அவர்கள் இருப்பார். பொதுவாக அந்த கடவுள் வேடங்கள் மற்றபடி அந்த வசனங்கள் பேசுவது என்பது பொதுவாக பார்த்தீங்கன்னா நடிகர் திலகம் அவருக்கு மட்டுமே பொருந்தும். திருவிளையாடல் பொறுத்த வரைக்கும் அவர் விளையாடல் 25 வாரங்கள் தாண்டி திரையரங்கில் ஓடி நல்ல ஒரு வெற்றி படைப்புகளாக இந்த திரைப்படம் அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி பாடலிலும் சரி படத்திலையும் வசனிலும் ஒரு தெய்வீகமாக கொண்ட ஒரு சூப்பர் திரைப்படம். வசூல் ரீதியாகவும் இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. மிகப்பெரிய ஒரு வெற்றி.
ரசிகர் மத்தியிலும் சரி, மக்கள் மத்தியிலும் திரையரங்கிலையும் சக்கப்போடு போட்ட ஒரு சூப்பர் திரைப்படம் தான். தெய்வீக படங்களிலே முக்கியத்துவமாக நடிகர் திலகம் அவர்களுக்கு அந்த திரைப்படங்கள் மிகப்பெரிய வெற்றி கொடுக்கும் திரைப்படமாக தான் அமையும். இந்த திரைப்படம் பிரம்மாண்டமான வெற்றி. மூணாவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் திரிசூலம். 1979ஆம் ஆண்டு கே விஜயன் இயக்கத்தில் வெளிவந்தது. எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம் அவர்கள் 3 வேடத்தில் நடித்திருப்பார். கே ஆர் விஜயா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. தந்தை மகன் என இரட்டை டுவின்ஸாக இருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒருவரை பொறுத்த வரைக்கும் கே ஆர் ஜெட்டா இருப்பார், இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா நடிகர் திலகத்தோட இருப்பார். அந்த அளவுக்கு ஒரு காம்போவில் எடுக்கப்பட்ட ஒரு சிறந்த திரைப்படம் தான் திரிசூலம். இந்த திரைப்படத்தோட பாடலாக இருக்கட்டும் சூப்பராக இருக்கும். ஒரு சிலை கடத்தல் கும்பலில் இருந்து தான் அந்த கும்பலில் இருந்து கே ஆர் ஜியாவை நடிகர் திலகம் கிளைமேக்ஸில் சந்திக்கிறாங்க. திரிசூலம் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விறுவிறுப்பான திரைப்படம். இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வெள்ளி விழா கொண்டாடிய ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. வசூல் ரீதியாகவும் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் ஒரு நீங்காத இடம் பிடித்த திரைப்படமாக திரிசூலம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ரசிகர்களுக்கு ரொம்ப எதிர்பார்ப்பாக ட்வின்ஸை பார்க்கும்போது ரெண்டு பேருமே ஒரு கலகலப்பாக நடிக்கக்கூடிய ஒரு திரைப்படங்களே இந்த திரைப்படம். இரட்டை வேடத்தில் நடிச்சிருந்தாலும் தந்தை மகன் என 3 வேடங்கள் சூப்பர் திரைப்படம், பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய திரைப்படம். அடுத்த திரைப்படமாக வசந்த மாளிகை. இரண்டாவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் வசந்த மாளிகை. 1972ஆம் ஆண்டு கே எஸ் பிரகாஷ் ராவ் பிரகாஷ் இயக்கத்தில் வெளிவந்தது. கே வி மகாதேவன் இசையில் நடிகர் திலகம், வாணிஸ்ரீ போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ஒரு லவ் ஸ்டோரிக்கு உகந்த அன்றைய காலகட்டங்களில் ஒரு சிறந்த திரைப்படம் என்பது வசந்த மாளிகை. இந்த வசந்த மாளிகை என்பது கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் 225 நாள் திரையரங்கில் ஓடி ஒரு வசந்தமாக பரவி இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பாடல் எல்லா பாடலுமே சூப்பர் ஹிட் கொடுத்தது. நடிகர் திலகத்தோட நடிப்பு வேற லெவலில் கொண்டு போய் நிறுத்தியிருப்பார். இந்த திரைப்படத்தை பொறுத்த குடிக்க அடிமையாகி தன்னோட லவ்வும் கலந்து அந்த அளவுக்கு இருவரும் சேருவாங்கிற அளவுக்கு படம் திரையரங்கில் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைந்தது. லவ் ஸ்டோரி கலந்த வசந்த மாளிகை மக்கள் மனதில் நீங்காத ஒரு மாளிகையாக அமைந்த திரைப்படம் தான் இரண்டாவது இடத்திலிருந்து. முதல் இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் பராசக்தி. 1952ஆம் ஆண்டு ஸ்ரீ கிருஷ்ண பஞ்சு இயக்கத்தில் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஆர் சுதர்சன் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் ஸ்ரீ ரஞ்சினி, நடிகர் திலகம் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. சூப்பரான ஒரு திரைப்படம். நடிகர் திலகம் அவர்களோட வசனங்களாக இருக்கட்டும், பராசக்தி திரைப்படத்தை போல எந்த ஒரு திரைப்படமும் அமையாது. நான் பராசக்தி ஹீரோடா என்கிற அளவுக்கு இந்த திரைப்படத்தில் கோட் சீனாக இருக்கட்டும், தன்னோட வசனங்களை அனல் பறக்க பேசிய ஒரு நடிகன் யார் என்றால் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் தான். இந்த திரைப்படத்தோட பாடலும் சரி படமும் கிட்டத்தட்ட 38 வாரங்கள் 200 நாளுக்கு மேலே திரையரங்கில் ஓடி மிகப்பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன், மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. அதனால தான் அந்த திரைப்படத்தில் டாப் 1 வச்சிருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மிகப்பெரிய வெற்றியில் டாப் 1ல் பராசக்தி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாப் 10ல் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் கிட்டத்தட்ட ஒரு 10 திரைப்படங்களில் டாப் 1 கொடுத்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச கமெண்ட் பாக்ஸில் டாப் 10 திரைப்படங்களை, நடிகர் திலகம் திரைப்படங்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டன் இது பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.